உங்களை மாதிரி லுக்கே நான் ஒருத்தி மட்டும் தானா?
எல்லாரும் குஷ்பு பொண்ணு குஷ்பு பொண்ணுங்கிறாங்கடி உன்னை.
Next question.
So நான் வந்தோடனே பிடிவாதமாக உட்கார வச்சு பாத்ரூம் போக வச்சு கழுவி விட்டு சரியாக இருக்கும் வேலை முடிச்சு டிஃபன் கொடுத்து டியூஷனுக்கு வரட்டணும். அப்போ தான் வைத்த வலிக்கும்.
அம்மா வந்து அது ஒரு மாதிரி சொன்னாங்க எனக்கு. அம்மா போ சொல்லிட்டாங்க, எப்படி சொன்னாங்களோ எடுத்துட்டு போறோம், பாய் நான் போறேன்.
அங்கேருந்து ஓடி வரா. நான் ஃப்ளைட்டில் அந்த ஸ்டேரில் இறங்கி இறங்கி வரேன். ஓடி வந்து அப்படியே விழுந்தா. விழுந்து இப்படி எந்திரிச்சா மூஞ்சி பூரா பிளட்டாக இருந்தது. ரெண்டு பேர் கீர்த்தி
கீர்த்தனா அக்கா தான் எங்களை டிரைவே பண்ணி கூட்டு போவாங்க அங்க.
அந்த டால் பியூட்டி அவ்வளோமா மண்ணாங்கட்டி பியூட்டி.
ஆமா.
kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி மதர்ஸ் டேக்கு நானும் என் பொண்ணும் மிஸ்டர் பென்னி தாமஸ் அவர்கள் எங்களை கேள்வி கேட்க போகிறாங்களாம். அவங்களுடைய ஃப்ரெண்டு என்ன பிஸ்தா கேள்வி கேட்க போகிறாரு நானும் பார்க்க போகிறேன். சொதப்பாமல் கேளு.
ஸோ என்னென்னா மதர்ஸ் டே. ஸோ எல்லா அம்மாவுக்கு வந்து பசங்க கேட்குற கேள்வி தான், பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
கேள்வி கொஞ்சம் தாறுமாறாக இருக்கும், ஏன்னா பின்னாடி இருந்து கேள்வி வந்து
ஞாபகம் வச்சுக்க, ஞாபகம் வச்சுக்கிட்டு கேளு. தாறுமாறா இருக்குமா? கேளு கேளு.
ஸோ
நாங்களும் தாறுமாறா புடிஞ்ச உடனே வெப்பம் இல்லை
ஸோ என்னன்னா எல்லா அம்மா கிட்டேயும் கேட்குற ஒரே கேள்வி தான். அம்மா ஆகுற அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஞாபகம் வந்த ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன? What to மாதிரி
வலி
ரியலி?
வலி பாபான்னு கத்தி பெத்தா வலிக்கா என்ன பண்ணும்?
ஸோ
ஆனால் முகத்தை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வந்துடும்.
ஸோ உங்களுக்கு இப்போ வந்து ஆண்டி உங்களுக்கு வந்து எல்லாமே கேர்ள்ஸ் தான் உங்களுக்கு பசங்க. எங்கள் வீட்டில் நான் ஃபஸ்ட்டு பையன். ஸோ எங்கள் வீட்டில் கேட்குறத விட இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கலாம். அதாவது மூணு பேருமே வந்து கேர்ள்ஸ் சில்ட்ரன் தான் உங்களுக்கு. உங்களை வந்து நீங்கள் நீங்கள் பார்க்குறீங்க, மூணு பொம்பளை பசங்களை நான் வளர்க்க போகிறேன். How is like அது ஒரு இந்த மூணு பேர் இந்த குரூப் வந்து எப் வளர்க்குறது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அப்படி இல்லை, பயம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. Because மூணு பேருக்குமே பயங்கர கேப்பு.
ஓ
முதல்ல கீர்த்தனா, கீர்த்தனா பிறந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் மணி?
பதிமூணு வருஷம். ஐ பிளெஸட் சைல்டு, அம்மாவோட ஃபேவரட் சைல்டு.
பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம். ஆமாம், என்னுடைய சன்ஃப்ளவர்.
ஆ
ஓகேயா? அங்கேருந்து எத்தனை வருஷம் ஆரியா?
ஏழு வருஷம்.
ஏழு வருஷம். ஸோ அதனால் ஒரு குழந்தை வளர்ந்துடுச்சு. கீர்த்தனா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணா இவளை வளர்க்குறதுக்கு.
ம்
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ரொம்ப ட்ரபிள் பண்ணாங்க அவளை வளர்க்குறதுக்கு. ஸோ சரியாக போச்சு. அதனால் it was nice. Only when I separated from my husband ஒரு சின்ன பயம் வந்தது.
ஆ
எப்படி இந்த பசங்களெல்லாம் வந்து படிக்க வைக்க போகிறேன், எப்படி இவங்களை வந்து கரையேற்ற போகிறேன் அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் ஃபியர்.
ம்
பட் அதுலேயும் நீந்தி வந்தாச்சு.
Super aunty. So நீங்க வந்து மூணு பேர், கீர்த்தனாக்கா, ரித்தியக்கா, ஆர்யா. ஸோ மூணு பேர் வந்து நீங்க டிஸ்கிரைப் பண்ணணும். ஸோ எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவீங்க? இவங்க எப்படி? ஸோ நீங்க வந்து இன்னொன்று ஏஜ் கேப் இருக்கு, இன்னொன்று மூணு பேரும் வந்து வேற வேற மெச்சூரிட்டி லெவலில் இருப்பாங்க. இவங்க மூணு பேரையும் நீங்க ஒருத்தர் சமாளிக்கணும். ஸோ நீங்க ஒருத்தர் மூணு பேரும் சமாளிக்கும் போது உங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆக்சுவலாக அதில் ஒரு சின்ன சேஞ்சு,
ம்.
இவங்க மூணு பேர் தான் என்ன சமாளிக்கிறாங்க.
உண்மை உண்மை உண்மை, கரெக்ட், கரெக்டா சொல்லிட்டீங்க மம்மி, உண்மையா சொல்றீங்க மம்மி.
ஓகே, அதனால் நான் வந்து ஒரு அடங்கா பிடாரி. ஸோ அதனால் இவங்களுக்கெல்லாம் அடங்கவே மாட்டேன். நான் நான் நினச்சது தான் செய்வேன், எனக்கு என்ன பிடிக்குதோ அதான் செய்வேன். எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கீர்த்தனா பொறுத்த வரைக்கும் அவளுக்கு வந்து கொஞ்சம் she is more emotional. இப்போ கல்யாணம் ஆகி அவளுக்கும் குடும்பம் இருக்கிறதுனால அம்மாவுடைய கஷ்டங்கள், அம்மாவுடைய எதிர்பார்ப்புகள், அம்மாவுடைய கனவுகள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக புரிஞ்சுக்குவா.
ம். ம்.
ஓகேங்களா? இது வந்து எங்கள் வீட்டு பாய். நான் இதை பொண்ணு மாதிரியே வளர்க்குறேன். இது எப்போவுமே பையன் தான், என் முதுகெலும்பு இது. ஸோ ஏதாவதுனா இந்த வீட்டில் வந்து எங்கள் வீட்டுடைய சொத்து அப்படின்னு நாங்களுக்கு ஒரு செல்ல பேர் வச்சுருக்கோம், சொத்து.
<laughs> ஆ.
ஏன்னா இவ செலவு படிக்கிறதுக்கு பயங்கரமாக செலவு பண்ணால் அது எவ்வளோன்னுலாம் சொல்ல மாட்டோம். ரொம்ப செலவு பண்ணால் ஆனால் ஒழுங்காக படித்தா.
ம்
அதுவும் ஜுலு சவுத் ஆப்பிரிக்காவில் போய் ஒரு ஒரு லா படித்தா பாவமாக இருக்கும் எனக்கே. அதுக்கப்புறம் கலிஃபோர்னியாவில் வந்து லா படித்தா, அதுக்கப்புறம் டொரண்டோவில் போய் எம்பிஏ பண்ணா. அதனால செலவு பண்ண பணத்துக்கு ஒழுங்காக படிச்சிட்டா. அதனால் எங்கள் குடும்ப சொத்து.
thank you mummy.
ம்.
ஸோ வீட்டில் ஏதாவது பிரச்சனைன்னா இந்த அம்மா நடுவர்.
ம்
ஓகேங்களா? எல்லாரையும் காப்பாற்றி பத்திரமா கரையேற்ற வேண்டியது இவங்களுடைய பொறுப்பு. அந்த பேர்டனை தூக்கி இந்த ஷோல்டரில் வச்சுருக்கிறேன் நான்.
<laughs>
ஓகே. மூணாவது கடைக்குட்டி, அது ரொம்ப இன்னசென்ட்டு, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கக்கூடிய பயங்கரமான வெகுளி. கவலையெல்லாம் அதை பற்றி தான்.
ஓகே. ஸோ ஆண்டி, இப்போ நீங்க ஒர்க்
எல்லா கேள்வியும் ஆண்டிக்கு தானே? இங்கோட பக்கத்தில் உட்காந்துருக்க
இல்ல இல்ல வருது வருது
இல்ல இல்ல
கிடையாதா?
வருது வருது.
லைனா வருது, அடுத்தடுத்த கேள்வி பயங்கரமா இருக்கு அவங்களுக்கு.
ம்
ஸோ நீங்க ஒர்க் பண்ற இண்டஸ்ட்ரி வந்து it is a very ஒரு ஓஷன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை தாண்டிட்டு இங்கே மாமா நீங்கள் ஸோ நீங்கள் காலையில் போகிறீங்க, செட் போகிறீங்க, ப்ரொடக்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு மென்டலி நீங்கள் திருப்பி மாமா ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க வர்றதுக்கு. ஸோ அது எப்படி இருக்கும்? So what is like being
ஆக்சுவலாக வெரி ஃபார்ச்சுனேட். ஏன்னா நான் வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்விட்ச் பண்ணுவேன்.
ம்
இன்ஃபேக்ட் எங்கள் ஆஃபீஸில் அப்போ வந்து ஆறு லாங்குவேஜில் சீரியல் போயிட்டு இருந்தது.
ம்
பெங்காலி போச்சு, தமிழ் போச்சு, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராட்டி, நடுவில் மலை லாங்குவேஜ்.
ம்
ஸோ மலை லாங்குவேஜ் பேச வரல, பட் ஆல்மோஸ்ட் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் வந்து ஃப்ளூயண்ட்டாக மாற்றி மாற்றி ரைட்டர்ஸ் வருவாங்க. ஸோ இவங்ககிட்ட இந்த லாங்குவேஜில் பேசுவேன், அப்படியே ஸ்விட்ச் பண்ணி இந்த லாங்குவேஜில் பேசுவேன், மாறி மாறி போயிட்டு இருக்கு.
ம்
இதுக்கு நடுவில் இவங்க ஸ்கூல்லேருந்து வருவாங்க. ஏன்னா அதை வந்து பெரிய ஒரு பிளெஸிங்ஸ் என்னென்னா ஆஃபீஸை மாடியிலேயே வந்து வீடு.
<laughs>
வீடு.
ஓகே.
ஸோ அதனால் இவங்க ஸ்கூல்லேருந்து நேராக வந்த உடனே ஒரு பத்து நிமிஷம் நான் உடனே பிரேக் எடுத்து போய் அவங்க ட்ரெஸ் மாற்றி அவங்களுக்கு டிஃபன் கொடுத்து, அவங்க அப்போ இன்னும் குழந்தைங்க தானே, பா அதாவது பாத்ரூம் போகவே மாட்டாளுங்க ஸ்கூலில்.
அது இன்னும் கம்ஃபர்டபுளா இருந்தது உங்களுக்கு. ஆ.
ஸோ நான் வந்தோடனே பிடிவாதமாக உட்கார வச்சு பாத்ரூம் போக வச்சு கழுவி விட்டு சரியாக இருக்கும் வேலை முடிச்சு டிஃபன் கொடுத்து டியூஷனுக்கு விரட்டணும்.
<laughs>
அப்போ தான் வயிற்று வலிக்கும் உனக்கு, டியூஷன் உடனே வயிற்று வலி வரும், வாந்தி வரா மாதிரி இருக்கும், மயக்கம் வரும், டயர்டாக இருக்கும், எல்லாம் ரெண்டு போட்டு அனுப்பி வைக்கணும்.
மயக்கம் வரும், ரொம்ப டயர்டா இருக்கும், அப்
ஸோ அதனால் that was very not a very difficult for me.
<laughs>
I was able to manage, I was able to switch between my work because I love them so much. I love my work also. So when you love something you never feel tired.
Okay. ம்.
எனக்கு வேலையும் ரொம்ப பிடிக்கும், இவங்களையும் ரொம்ப பிடிக்கும்.
எக்ஸாக்ட்லி. எக்ஸாக்ட்லி.
ஸோ நைட்டு பூரா I can work and
எங்களை இன்னும் கொஞ்சம் பிடிக்கும், எங்களை இன்னும் கொஞ்சம் பிடிக்கும், வேலை பிடிக்கும்.
யாரு? ஸோ இந்த மூணு பேர் இந்த இதான் இந்த மூணு பேர் வந்து இந்த விஷயம் இந்த ஒரு கொஸ்டின் வச்சு உங்களை போட்டு போட்டு தாக்குவாங்க.
ஆனால்
யார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் பிடிக்குமா, இவங்க பிடிக்குமா?
ஆமாம், யாரை ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நான் அவங்க அவங்ககிட்ட தனியாக உன்னை ரொம்ப பிடிக்கும், உன்னை ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் முடியாது, சொல்ல முடியாது, போங்கடி, மூணு பேரையும் பிடிக்கும்.
<laughs>
ப்ளஸ் இப்போ கடைசியில் என்ன தெரியுமா சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு என்னதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்.
<laughs> ஓகே ஆண்டி, இப்போ இன்னும் கொஞ்சம் இதுவாக கேட்கணும்னா, what was the hardest moment நீங்கள் வந்து இவங்க மூணு பேரையும் வந்து வளர்க்குறதுல நீங்கள் ஹார்டாக நீங்கள் இந்த இந்த நில இந்த நிலைமையில இந்த ஒரு தருணம்?
When they had male friends, அவங்க ஸ்கூலில் வந்து கூட படிக்கக்கூடிய கோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க இல்லையா, அங்கே I was extremely careful.
ம்.
யார் கூட பழகுறாங்க அண்ட் இந்த கம்பைன் ஸ்டடீஸ் அதெல்லாம் நான் ஒத்துக்கிட்டதே கிடையாது.
ம்.
ஃப்ரெண்டு வீட்டில் ராத்திரி ஸ்டே பண்ணுறேன் ஒத்துக்கிட்டதே கிடையாது.
But I always had sleepovers though.
So no, not much. அதெல்லாம் ஓரளவுக்கு வளர்ந்து
Yeah, my
அவ்வளோதான், அவுட்டு.
மயங்கா வேற, Mayanka is a girl but not in any.
no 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 அது Actually நான் சொல்லணும், அம்மா வந்து was very lenient with, very strict with கீர்த்தனாக்கா, very strict with Arya. ஆர்யாவோடையும் கீர்த்தனாக்காவோடையும் அம்மா வந்து செம ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. அதாவது எப்படி ஸ்ட்ரிக்ட்னா, அக்கா ஆர்யா வந்து சொல்லிட்டு தான் போகணும் எல்லாமே. என்னோட வந்து அம்மா இது ரொம்ப சில்டுன்னு சொல்லுவேன், because நான் எப்போவுமே உங்ககிட்ட ஆனஸ்டாக எல்லாமே சொல்லிடுவேன்.
இல்ல இல்ல, அதை தாண்டிட்டு இல்ல இல்ல அதை தாண்டிட்டு அவங்க ஃபர்ஸ்டே அவங்க சொல்லிட்டாங்க, எங்க வீட்டு ஆம்பளை பிள்ளை,
இல்லை, அவங்களும் ஆனஸ்டாக தான் இருந்தாங்க.
ஆமாம்,
இதை பத்தி கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போறது இல்ல, ஃபர்ஸ்ட் லாஸ்ட் மட்டும்தான் இது.
இல்லை இல்லை அப்படின்னு இல்லை.
எவ்-
Because எனக்கு வந்து ரிதியோடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து மாயங்கா அந்த கேங் பூரா எனக்கு தெரியும், அவங்கள பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
தேஜஸ், அமித்,
அதான் முதலையே நான் சொல்லிட்டேனே, நான் வந்து I was very particular about Arya because Arya was very small. அதனால் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸை வந்து I wanted to know, அவங்களெல்லாம் ஒரு நாள் வீட்டுக்கு கூட்டு வர சொல்லி எல்லாரோடையும் பேசி அவங்க அம்மா அப்பாலாம் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியில் போகும்போது நானே நிறைய தடவை கூட்டிகிட்டு போய் it became very comfortable.
ம்.
So பசங்களுக்கும் வந்து ஆன்டினா ஒரு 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 லைக்கிங் வந்துடுச்சு. So I knew that these are all very safe boys,
<laughs> Okay. So
what about my boys?
very nice boys.
ஆ, அதான் கேட்குறேன்.
<laughs>
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
நோ நோ நோ, அதெல்லாம் இல்லை. Amit Amit, Mithul, Tejas, Sanjay, Vinayak, Akash, all the people I hung out with, அதான் சொல்கிறேன்.
Hello, they all were nice. ஏன் அப்புறம் எல்லாருமே நல்ல பசங்க தான்.
ஸோ ஆண்டி, என்னைக்காவது உங்களுக்கு வந்து ஓ ஆ
இரு, இன்னும் கொஸ்டினுக்கே வரல. ஸோ அது கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்து ப்ளஸ் டூ நெருங்கும் போது டென்த்தில் இவங்க என்ன சப்ஜெக்ட் எடுக்கணும், ஏன்னா எனக்கு படிப்பறிவு கிடையாது.
ம். ம்.
ஸோ என்ன இவங்க எடுத்தால் ஃப்யூச்சரில் இவங்க வந்து கையேந்தாமல் இருப்பாங்க. ஏன்னா ஒரு நார்மலாக வந்து ஒரு காமர்ஸ் படித்தா அதனால் வந்து ஓஹோன்னு முன்னுக்கு வர முடியாதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. பேசிக்காக ஒரு பிகாம்னால பிரயோஜனம் இல்லை, ஒரு எம்காம்னால பிரயோஜனம் இல்லை, you have to specialise in something.
ம். ம்.
So அப்படி இருக்கும்போது இது பயங்கர வாயாடினால எட்டாவது இது எட்டு வயசுலேயே முடிவு பண்ணிட்டேன். எட்டாவதுல எட்டு வயசுலேயே இது லாயர்னு முடிவு பண்ணியாச்சு.
ம்.
லா தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகாக மெதுவாக இவ்வளோ ட்ரெயின் பண்ணோம்.
ஆ, பயங்கரமா பேசுறாங்களே.
ஆர்யாவுக்கு வந்து எனக்கு முதல்ல இருந்தே எனக்கு ஒரு லைக்கிங் இருந்தது, அவள் வந்து மெடிக்கல் லைனில் போகணுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அவளுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்.
கேள்வி துருவி துருவி கேட்குறது, ரத்தம் பார்த்தா பயப்பட மாட்டா, ஊசி போட்டால் பயப்பட மாட்டா.
ஓ.
ஸோ அதெல்லாம் இருந்தது. அதனால் I தாட் பண்ணணும்.
ம்.
ஸோ எல்லாம் அது மாதிரியே அமைஞ்சிடுச்சு.
Did you ever feel உங்களுக்கு வந்து இந்த மதர்ஹுட், உங்களோட இது ஒர்க் லைஃப், ஸோ இது ரெண்டுத்துல நீங்கள் எது, ஐ மீன் லைக் ஒன்று தான் சூஸ் பண்ணணும் அப்படின்ற சுச்சுவேஷன் தான் வந்திருக்கா?
ம்
அப்படி வர்றப்போ, ஏன்னா லைக் நீங்கள் நீங்கள் சிங்கிள் ஹேண்டடாக ஒரு ஹோல் இதுவை நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. அப்படி அந்த இது வரும்போது நீங்கள் எப்படி அதை ஃபேஸ் பண்ணீங்க?
அப்படி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பட் Career எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டும் ரெண்டு கண்ணு தானே, ஒரு கண்ணு வச்சுக்கோ ஒரு கண்ணு விட்டுருன்னு சொல்ல முடியாது இல்லையா?
<laughs>
எனக்கு என் பிள்ளைங்களும் முக்கியம், வேலையும் முக்கியம். வேலை இருந்தால் தான் பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியும்.
எக்ஸாக்ட்லி.
எல்லாம் வெள்ளை யானை, இந்த வெள்ளை யானைக்கெல்லாம் சம்பாரிச்சு கொடுக்க வேண்டாமா?
<laughs>
நான் ஒரு கேள்வி கேட்டா, சரி, நீங்கள் செலிபிரிட்டி, எல்லாருக்கும் தெரியும் நீங்கள் யாருன்னு.
ம்
ஆனால் எங்களை வளர்க்கும் போது நீங்கள் வந்து ரொம்ப ஒரு ஹம்பிள் செட்டப். எங்களை எப்போவுமே you never let us like you know ஒரு த்ரோ அரவுண்ட் பாவ்னு சொல்லுவாங்கல்ல ஹிந்தியில். How did you manage that?
Because அது சைல்டுஹுட்லேயே அந்த விதையை போடணும். ஒரு சாக்லேட் சாப்பிட்டா காக்கா கடியாவது கடிச்சு இன்னொருத்தர் கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். ஸோ அந்த பழக்கத்தை நான் முதல்ல இருந்தே உங்களுக்கு ஹம்பிளாக இருக்கிறது கொண்டு வந்தேன். உங்களுக்குள்ளேயே அந்த இன்பார்ன் குவாலிட்டி இருந்தது. நல்லா யோசிச்சு பாருங்கள். லிஃப்டில் யாராவது வந்தால் நீ கொண்டு போய் கார் வரைக்கும் ஏற்றி விடுவ. ஆரியாவும் அதே மாதிரி அவங்க யாராவது கையில் சூட்கேஸ் வச்சுருந்தா அவன் ஹெல்ப் பண்ணுவான் அந்த சூட்கேஸ் எடுத்துகிட்டு வரதுக்கு ஏர்போர்ட்டில் போய். So you also had that inborn quality of helping people. So பீப்புளுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா, ஹம்பிளாக இல்லைன்னா லைஃப்பில் வந்து எவ்வளோ சம்பாரிச்சோம் அர்த்தமே கிடையாது. ஸோ அது முதல்ல இருந்தே நானும் விதைச்சேன், உங்களுக்குள்ளேயும் அது இருந்தது to flourish.
Did you ever think இப்போ நீங்கள் செலிபிரிட்டியாக இருக்கிறதுனால உங்கள் டாட்டர்ஸ் வந்து லைக் வழி விலகி போயிடுவாங்களோ, லைக் அவங்களும் ஒரு மாதிரி ஆயிடுவாங்களோ? Did you have that feel?
நான் அப்படி போகாத போது நீங்கள் எப்படி போவீங்க?
முடியல.
ம்
நறுக்குன்னு ஒரு கேள்வி, நறுக்குன்னு ஒரு பதில். இதுக்கப்புறம் நீங்கள் வாய் திறக்கவே கூடாது. இதை பற்றி நீங்கள் பிற்காலத்தில் கூட யோசிக்க கூடாதுங்கிற ஒரே பதிலை சொல்லிட்டாங்க ஆண்டி. அடுத்த question. So being a middle daughter, இது is for you, okay? Middle daughter கீர்த்தனாக்கா, ஆர்யா ரெண்டு பேரும் விட்டுட்டு உங்களோட அப்ரோச் டுவர்ட்ஸ் மாம் அண்ட் அம்மாவோட approach towards the three of you, அது எப்படி இருந்துச்சு?
ஸோ மூணு பேருக்கு அப்படின்னா கீர்த்தனா அக்கா வந்து அம்மா ரொம்ப லைக் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தது அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ அக்காவை என்ன கேட்டாலும் அம்மா கேட்ட மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் அக்கா வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னா தென் அம்மா கொடுத்துருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை, இல்லை அக்கா கரெக்ட் பண்ணி வாங்கிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஆர்யா அப்படியே ஆப்போசிட். ஆர்யா வந்து ஒரு பெர்மிஷன் கேட்க போனா அவ வந்து அம்மா கிட்ட போயிட்டு அம்மா நோ சொல்லிட்டாங்கன்னா அந்த நோ அப்படியே வாங்கிட்டு வந்துடுவா. அந்த நோ கொஞ்சம் விளையாடி அதை கொஞ்சம் ஐஸ் போட்டு அதை அப்படியே உருகி அதெல்லாம் அவளுக்கு தெரியாது. ஸோ அந்த விதத்துல ஆர்யாவும் அக்காவும் வந்து அம்மாவுக்கு ரொம்ப லைக் அம்மா நோ சொன்னாங்கன்னா நோ, எஸ் சொன்னாங்கன்னா எஸ். கீர்த்தனாக்கு அட்லீஸ்ட் கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணுவாங்க, இல்லை மம்மின்னு ஆரம்பிப்பாங்க. மம்மா வந்து நோ கீர்த்தனான்ட்டாங்கன்னா அக்கா வந்துடுவாங்க. நான் அப்படியே ஆப்போசிட். எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா எனக்கு வேணும். அந்த விதத்துல அவங்க அவங்கள மாதிரி எப்படி நீங்க நோ சொல்லலாம், அந்த நோ நம்ம கறக்கி அந்த நோவை வை எஸ்ஸா மாத்துற வரைக்கும் அவங்க ரூம் விட்டு போக மாட்டேன். அவங்களும் பார்ப்பாங்க எப்படி என்னன்னு. சரி போ, ஓகே. யூஸ்வலாக என்ன பண்ணுவோம், அம்மா வந்து சரி போ, அந்த போதான் வேணும்.
அந்த போ மட்டும்தான் வேணும்.
ஆர்யா என்ன சொல்லனா அம்மா ஹாப்பியா சொல்ல அதனால எனக்கு வேண்டாம் நான் போல. கீர்த்தனா அக்கா ஆல்சோ பி லைக் அம்மா வந்து அது ஒரு மாதிரி சொன்னாங்க, எனக்கு வேணாம். அம்மா போ சொல்லிட்டாங்க, எப்படி சொன்னாங்களோ எடுத்துட்டு போறோம், பாய் நான் போறேன். So that is my approach, right? நான் எனக்கு ஒரு விஷயம் வேணும்னா எப்படியாவது அது வாங்கிடணும். ஸோ அதை நான் பண்ணேன், அது அவங்களுக்கும் தெரியும்.
ஆ.
அண்ட் அம்மா வந்து எப்பவுமே she knows நான் ஒரு விஷயத்தை கேட்டுட்டே இருந்தேன்னா she'll also be like சரி ஓகே எதுக்கு இவ்வளோ கேட்குறான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் திட்டுவாங்க, அது வேற விஷயம். பட் அந்த போ கழிச்சிடும் நமக்கு.
ம்.
வித் மம்மா அவங்க அப்ரோச் எப்படின்னா அவங்களுக்கு கீர்த்தனா அக்காவும் ஆர்யாவும் ரொம்ப நல்லாவே தெரியும், என்ன ஈவன் பெட்டரா தெரியும். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிஜமாவே என்ன ஆகும்னா அம்மா வந்து கீர்த்தனா அக்கா வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப லைக் என்கரேஜ் பண்ணி ரொம்ப லைக் தட்டி கொடுத்து ஷில் பி லைக் இல்லைம்மா you you know fine, அவ்வளோவா திட்ட மாட்டாங்க. ஆர்யா அம்மா வாய்ஸ் மாடுலேஷன் மாறினாலே கண்ணுல இருந்து நயகரா ஃபால்ஸா கொட்டுமா, அதனால அவங்க ஆர்யா கூட மாடுலேஷன் ரொம்ப கம்மியா.
என்ன அநியாயம், உன்னை திட்டினா
என்ன எப்போதான் நீங்க திட்டாம நீங்க இந்த மூணு பேர்ல திட் திட்ட அதிகம் வாங்கினதே நான் தான், அடி வாங்கினது அதிகம் நான் தான்
அடிப்பாவி, தானாகவே ஏதோ கற்பனை படிக்குதுல்ல. சரி ஓகே, நடத்து நடத்து.
நிஜமா. ஸோ ஸோ ஆர்யா வந்து அந்த மாதிரி. என்னோட எப்படின்னா, மா உங்களுக்கு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ரிப்போர்ட் கார்டு ஞாபகம் இருக்கா? நான் ஞாபகம் மூட்டுறேன். வண்டியில் ஏறணும், அவளும் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வாங்கினா, நானும் சிக்ஸ்டி ஃபைவ் தான் வாங்கினேன். அவளை ஐஸ்கிரீம் வாங்க அமிச்சிங்க, என்ன தெரியுமா சொல்லி அமிச்சிங்க? It's okay Arya, you got this, நீ வந்து கவலைப்படாத, ஒரு எக்ஸாம் தானேம்மா, மிட் டேர்ம் தானேம்மா, யூல் பி ஃபைன். என்ன சொன்னீங்க? Are you this stupid to be doing this good? நான் எவ்வளோ உன்னை படிக்க வைக்கிறேன் தெரியுமா? அப்போ நானே சொன்னேன், மம்மி அவளை மட்டும் திட்டல, என்ன ஏன் திட்டுறீங்கன்னா, ஆமா நான் உன்னை இடியட்னு சொன்னேன்னா நீ நான் இடியட் இல்லை உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன்னு சொல்லுவேன். அவளை நான் இடியட்னு சொன்னேன்னா மம்மியே இடியட்னு சொல்லிட்டாங்க, அதனால நம்பிட்டேன்னு உட்காருவா.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஆ
ஸோ உங்களுக்கு உங்களுக்கு எப்படி ஆண்டி இருந்தது? ஏன்னா இவங்க வந்துட்டு நிறைய வந்து சோப்பு கையிலேருந்து நழுவி போகிற மாதிரி கதைன்னு வச்சுக்கோங்களேன், ஹைப்போதெட்டிக்கலாக வச்சுக்கோங்க. ஸோ இவங்க இப்படி பேசும்போது உங்களை ஒவ்வொருத்தங்க டீல் டீல் பண்ணும்போது லைக் உங்களுக்கு என்ன தோணும்? ஓகே நம்ம இப்படி தான் இவகிட்ட சொல்லணும், இப்படி தான் பெரியவகிட்ட சொல்லணும்.
நான் அப்படிலாம் பிளான் பண்ணிலாம் ஒரு மதராக வந்து செய்யவே முடியாது. அந்த நேரத்தில் என்ன மூடில் இருக்கோமோ அதுதான். ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு நல்லா தெரியும், நான் வருத்தப்படுறேன்னு தெரிஞ்சால் என் பசங்க என்னை கைவிட மாட்டாங்க.
ம்.
அதில் நான் ரொம்ப நல்ல கிளாரிட்டி இருந்தது எனக்கு. என் கண்ணில் கொஞ்சம் கண்ணு வந்து கலங்குச்சு, இல்லை நான் வந்து பேசாமல் சைலண்ட்டாக உட்காந்தேன்னா எல்லாம் வழிக்கு வந்துடும்.
ஓ, தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது, நல்லாவே தெரியுது.
ஸோ இப்போ மெமரி செக்ஷனுக்கு வா. Any sweet memories of like மூணு பேருக்குமே உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்வீட் மெமரி நிறைய இருக்கும். அதில் வந்துட்டு லைக் உங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறீங்க, இல்லை தூரத்துலேருந்து இப்போ கீர்த்தனாக்கா சப்போஸ் இந்தியா வராங்கன்னா, இல்லை இவங்க ரெண்டு பேரையும் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஏதாவது ஒரு மெமரி ஃப்ளாஷ் ஆகும்ல, ச்சே இப்படி
பர்கர்னு மட்டும் சொன்னீங்க, பர்கர்னு மட்டும் சொன்னீங்க, நான் இப்போவே சொல்லிட்டு ஏஞ்சி போயிடுவேன்.
இல்லை ஒவ்வொருத்தங்களை பார்க்கும்போது ச்சே ஆ இது இப்படி பண்ணா இல்லை, அப்போ ஆரியா இப்படி பண்ணா இல்லை அப்படின்னு.
எனக்கு எனக்கு வந்து சந்தோஷமான மூமெண்ட்டை விட மூணு துக்கமான மூமெண்ட் நல்லா ஞாபகத்தில் இருக்கு. நான் வந்து கீர்த்திக்கு ஒரு நாலு வயசு இருக்கும்போது I had to go to work in Dubai. அப்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு எயிட் மந்த்ஸ் அங்கே ஒர்க் பண்ணேன். அண்டு ஒர்க் பண்ணிவிட்டு I was coming back. அப்போது ஏர்போர்ட்டில் வந்து பர்மிஷன் வாங்கியிருந்தேன். கீர்த்தி வந்து ஃப்ளைட் கிட்டேயே வந்து என்னை பார்க்குற மாதிரி, நான் கஸ்டம் சீரியல் பண்ணியிருந்ததுனால வாங்கியிருந்தேன். அங்கேருந்து ஓடி வரா, நான் ஃப்ளைட்டில் அந்த ஸ்டேரில் இறங்கி இறங்கி வரேன். ஓடி வந்து அப்படியே விழுந்தா. விழுந்து இப்படி எந்திரிச்சா மூஞ்சி பூரா பிளட்டாக இருந்தது. So that was one of the unbearable இது. ரொம்ப பயந்துட்டேன் நான். ஏன்னா அந்த குழந்தை அவ்வளோ ஆசையாக ஓடி வந்துச்சு அம்மான்னு சொல்லி, தடுக்கி விழுந்து ரஃப் இது இல்லையா, ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் ரீசெண்டாக வந்து கீர்த்தி வந்து ரீசெண்டான்னு சொல்ல முடியாது, couple of years back Arukari to Azhagurani ஒரு சீரியல் பண்ணா ஜெயா டிவியில். அது வந்து மார்கோ சோப் எங்களுக்கு ஒரு லெட்டர் கொடுத்தாங்க. அதோடைய மார்கோ சோப்புடைய சேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் பர்சன்ட்டுக்கு மேலே இன்க்ரீஸ் ஆச்சுன்னு சொல்லிட்டு, very happy with the ப்ராடக்ட்னு.
ஓ
So அது கொஞ்சம் பெருமையாக இருந்தது எனக்கு. இப்போ ரீசெண்டாக வந்து கேர்ள் அந்த நோபல் ஸ்ட்ரீட்னு ஒரு புக் எழுதியிருக்கா. அந்த book அவார்ட்லாம் வாங்கியிருக்கு.
wow
அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே.
அண்டு ரிதி பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவன் வந்து
ஒரு நிமிஷம் இதை நோட்டீஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டாட்டர்ஸ் எப்பவுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு மூணு ஸ்டோரி கிடச்சிது. இப்போ செகண்ட் டாட்டர் எனக்கு எவ்வளோ ஸ்டோரி வருதுன்னு பார்ப்போம்.
நிறைய இருக்குது, ஆனால் ஆடியன்ஸ் போர் ஆகிடுவாங்களேன்னு பயப்படுறேன்.
அதான் நான் சொல்றேன்ல, அதான் நான் சொல்றேன்ல.
இருந்தாலும் சொல்கிறேன், இவளுக்கு வந்து கரெக்டாக டங் டைன்னு ஒன்று வந்தது. இந்த மழலை மழையாக பேசுவாங்க இல்லையா, அதுக்காக நான் டாக்டர் விஸ்வநாத் என்ன சொல்லிட்டாருன்னா, சின்னதாக டங்கில் அவர் இது கட் பண்ணி ஒரு குட்டி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டார்.
Oh okay okay.
இவன் என் கையை பிடிச்சது தான் உள்ளே நான் வந்தே ஆகணும், கையை விடவே மாட்டேன்ட்டா. ஸோ ஆப்ரேஷன் நானாக ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் இவ உள்ளே போய் இவளுக்கு அந்த ஆப்ரேஷனை முடிச்சுட்டு வெளியில் வந்து, அது வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு டங் டை இது. அந்த டாக்டர்கிட்ட ஒரு நாள் இவ சேலஞ்ச் பண்ண, அவர் எப்படி ஊசி போடுவார்னா, நார்மலாக எல்லோரும் மெதுவாக அப்படி ஊசி போடுவாங்களா, அவர் அப்படி பச்சக்குன்னு குத்துவார்.
ஸ்டாம்ப் போடுற மாதிரி தாப்பா
ஸ்டாம்ப் போடுற மாதிரி. அது வந்து உண்மையிலே ஆஸ் அ மதர் எங்களுக்கே கஷ்டமாக இருக்கும். பட் அவர்கிட்ட வந்து is best of man of magic fingers. எல்லா குழந்தைக்குமே உடம்பு சரியாயிடும். ஸோ அவர்கிட்ட சேலை இடுப்பில் கை வச்சுட்டு, நான் வக்கீலாகி உன்னை வந்து நான் கூண்டில் ஏற்றலை, என் பேர் ரித்னிகா நீப்பால் இல்லை அப்படின்னு சேலஞ்சு பண்ணால், பாவம் இந்த அம்மா வக்கீலாகிறதுக்குள்ள அவர் இல்லை, இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பான்னு தெரியல. ஸோ
ஏத்திருப்பேன்.
அது ஒன்று. தென் when she graduated, நான் வந்து இதுக்கு போயிருந்த போது, காலேஜுக்கு போயிருந்த போது ப்ரொஃபஸர் என்கிட்ட கேட்டார், என்னது இது, உங்கள் பொண்ணு இவ்வளோ நாள் இங்கே படிச்சிருக்கா, ஒரு பாய் ஃப்ரெண்ட் இல்லை, she is not even had her first kiss, what is this, என்ன இப்படி வளர்த்துருக்கீங்க நீங்கள் அப்படின்னாரு. She should also have other curriculum activity. ஒன்றுமே பண்ணல, வெறும் she is a nerd, படிக்கிறா படிக்கிறா, ஃப்ரெண்ட்ஸே இல்லையே அவளுக்கு, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. அந்த ஊரில் பாய் ஃப்ரெண்ட் இல்லைன்னா அது அவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அது எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருந்தது.
நான் பிஸியா இருந்தேன், அவங்க பிஸியா இல்லை, அவ்வளோதான் difference.
So these are all the memories. Aarima பொறுத்த வரைக்கும் அபிராமின்னு ஒரு சீரியலில் she acted.
Oh.
She did such a wonderful job in that serial. இவ்வளோ ஆக்ட் பண்ணியிருக்கா, இவ்வளோ ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்கா. பைரவியில் எல்லாத்துலேயும் அதெல்லாம் ஒரு மெமரபிள்காக போட்டு வச்சுருந்தேன். ஸோ அது எனக்கு ஒரு ரொம்ப க்யூட். அந்த அபிராமி சாங்கில் அது குட்டியாக ஒட்டியானெல்லாம் போட்டுட்டா பாடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அவ அவரோட மெமரியில இருந்து வேறு ஏதாவது ஒன்று?
இல்லை, ஆர்யாவில் இன்னொரு மெமரி எனக்கு என்னென்னா, she is very supportive. She எனக்கு நான் ஏதாவது ஒன்று எனக்கு உடம்பு சரியில்லைன்னா ரொம்ப நல்லா பார்த்துக்குவா என்னை வந்து. ஸோ பக்கத்தில் she'll come, she'll hug me, she'll kiss. And நான் ஏதாவது ஒன்று நோ சொன்னால் இல்லை ஏதோ ஒன்று திட்டினேன்னா கூட ஏன் திட்டுறேன்னு உட்காந்துட்டு ஆர்கியூ பண்ணுவாள். நீ சொல்லு, நான் என்ன தப்பு பண்ண சொல்லு, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் சொல்லு, அழுதுகிட்டே உட்காந்துருப்போம். அதெல்லாம் ரொம்ப க்யூட் மெமரிஸ்.
நானும் பண்ணுவேன், நீங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா.
ஆ தொடச்சி போட்டு போயிட்டே இருப்பேன், ஏறவே வராது. ம்
ஒரு ஃபைட்டுக்கு அப்புறமா, ஒரு ஒரு ஃபைட்டுக்கு அப்புறமா மூணு பேர் மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டரில் இருக்காங்க. நீங்கள் வந்து மேலே இருந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு சண்டைக்கு அப்புறமா யார் வந்து முதல்ல ஒப்புருவார்? நீங்கள் உங்ககிட்ட வந்துட்டு ஆர்கியூ பண்ணிட்டு போகிறதோ இல்லை உங்ககிட்ட நீங்கள் திட்டிட்டுக்கு அப்புறமா ரிட்டன் வந்து யார் ஒப்புரவாயிட்டு சாரி மீ சாரி மம்மா
மூணு பேருமே அப்படிதான்.
ஓகே
என்ன
ஆக்சுவலி ஆக்சுவலி என்ன நடக்கும்னா, இல்லை என்ன நடக்கும்னா, ஒரு ஃபைட்க்கு அப்புறம்
நீ கிடையாதா?
ஆ
இப்போ கீர்த்தனாக்கா வந்து ஃபைட்லேயே அழ ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே
ஆர்யா வந்து அந்த ஃபைட் போடும்போதே அந்த ஃபைட்டை எப்படி நிறுத்தணும்னு பார்ப்பா.
ம்
இப்போ இந்த ரூமை விட்டு வெளியே வந்து இந்த கதவை சாத்தி ட்ராமா பண்ணுறது நான் ஒருத்தி மட்டும்தான்.
ஓ
ஸோ கண்டிப்பாக like I leave the scene.
that makes a lot of sense.
ஆமாம், போய் டமால்னு கதவு அடிக்கிறது
So so நான் மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுவேன்.
அடிச்சுட்டு கை வலிக்குது.
அதில் அதுக்கப்புறம் வேடிக்கை பாரு
அதேதான்.
ஆ
வரும் கேளு.
ஸோ அக்கா ரூம்லேயே இருப்பாங்க. அக்கா never leave, Arya also never leave.
ஆ
அக்கா ஆர்யா அப்படின்னா ஒரு ஃபைட் நடக்குதுன்னா அதை முடிச்சுட்டு எல்லாரும் சந்தோஷமா கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷமா வெளியே வந்துடணும். நான் ஃபைட் நடக்கும்போதே I'm two கூல்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு டோரை சாத்திடுவேன்.
ம்
பிரச்சனை இல்லைன்னா பசிக்க ஆரம்பிக்கும். ரூம்ல நம்மளும் எத்தனை நாள் வந்தாலும் உட்காந்துட்டு இருக்கிறது. ஒரு டென் மினிட்ஸ் டோர் திறந்து வெளியே உள்ள what is that eat எங்க அம்மா சொல்லுவாங்க.
அதுல ஒரு அதிகாரம்.
Like, what is that to eat?
me கீழே விழுந்து மீசையில மண் மாட்டாருக்கா.
So uh, அப்புறம் அம்மா be like, இப்போ மட்டும் ready, what is that to eat? அதுக்கப்புறம் she look at me. Then I look at her like, sorry, what is there to eat? So usually, usually food is uh, food is one way that mama and I always like uh, compromise ன்னு சொல்லலாம். Like we'll sit and eat or I'll share an ice cream and I'll apologize. And I'll still try எப்படியாவது நான் தான் கரெக்ட்னு அவங்களுக்கு ப்ரூவ் பண்ண பார்க்க ட்ரை பண்ண, நான் ஒர்க் ஆகாது.
ஆ, அது அந்த ஒரு விஷயம் கரெக்ட், இங்கே தான் correct.
ம்
So aunty, rapid fire போகலாமா?
ம்
Okay, cry during a sad movie.
நான் நிறைய அழுதுருக்கேன். நீ அழுவியா?
You
எனக்கு தெரியல. நான் இப்போ கூட பாசமலர் பார்த்தா நைட் அப்படியே கண்ணில் இருந்து தண்ணி கொட்டும் எனக்கு.
மாமா தான்
இல்லை பிரேவ் ஹார்ட் இந்த மாதிரிலாம், பிரேவ் ஹார்ட் அது படம் பேர்.
பிரேவ் ஹார்ட். ஆமாம்,
ஐயோ அந்த படத்துலாம் பயங்கரமாக அழுதுருக்கேன்.
Okay, ஒரு பொருள் அங்கே வச்சுட்டு மறந்துடுறோம், எங்கே யாரு?
கண்ணாடி எங்கடி, என் கண்ணாடி எங்கடி, என் கண்ணாடி எங்கடி?
கடைசி கொஞ்ச நாள் பாரு, நீ என் பொண்டாடி அப்படின்னு கேட்பேன் பாரு.
மம்மி உங்களை மாதிரி லுக்கே நான் ஒருத்தி மட்டும் தானா?
எல்லாரும் குஷ்பு பொண்ணு குஷ்பு பொண்ணுங்கிறாங்கடி உன்னை.
Next question, next question.
So first move for an apology.
Mamma actually யூஸ்வலாக ஃபர்ஸ்ட் சாரி சொல்லிடுவாங்க.
இல்லை, I like harmony at home. பசங்க தானே, சாரி சொல்லக்கூடாதுலாம் நினைக்க மாட்டேன். பட் எங்கேயோ நானும் தப்புன்னு நினச்சேன்னா சாரி சொல்லிடுவேன்.
Okay.
நான் தப்பு இல்லைன்னு நினச்சேன்னா நானும் வாய் முடிக்குவேன்.
அம்மா என்ன மாதிரி
Oh, so the funniest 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 one in text message அனுப்புறதுல funny யார்?
தப்புன்னு தோணுச்சுன்னா
ஆர்யா எங்கள் வீட்டில் வந்து எல்லாரையும் சிரிக்க வைக்கிறது வந்து ஆர்யா தான்.
ஆர்யா. ஆமாம்,
நிறைய ஜோக்ஸ் அனுப்புறது. அப்புறம் நைட் வந்து பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நான் முடியாது முடியாது எனக்கு முடியாது எனக்கு வேண்டாம் வேண்டான்னுவேன். ஆனாலும் உட்கார வச்சு டிவியை போட்டு, அப்போல்லாம் வந்து வடிவேலு ஃபேன், அந்த வடிவேலு காமெடி நான் கூட உட்காந்து பார்த்தே ஆகணும். அதுக்கப்புறம் ஸ்டாண்டப் காமெடி, அதுக்கப்புறம் அந்த ஆள் அந்த யாருமா அவர் இந்த ட டயட்டிஷியன் டாக்டர் பேர் டாக்டர் பேட்,
டாக்டர் பால்.
ஆ, ஓகே
அவர் ப்ரோக்ராம் பார்த்தே ஆகணும். இதெல்லாம் வந்து அவளுக்கு பிடிச்சத நான் பெற்ற இன்பத்தை எப்பொழுதும் பெற வேண்டும்னு பக்கத்தில் உட்கார வச்சு பிடிக்குதோ பிடிக்கலையோ நாங்கள் பார்த்தாகணும்.
ஓகே. யார் சீக்ரெட்ஸ் அதிகமாக வச்சுப்பா? அதாவது இப்போ வந்து மா ஒரு விஷயத்தை தயவு செஞ்சு வெளியே சொல்றாதம்மான்னும் போது அதிகமாக உள்ள வச்சுக்கிறது யாரு? கபார்னு போட்டு உடைக்கிறது யாரு?
மூணு பேருமே வச்சுக்க மாட்டாங்க. சீக்கிரம் எப்போ வச்சுக்கிட்டு இருந்தீங்க
Next question.
இல்ல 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 அவங்க மறுபுறாங்க, நீங்க சொல்லுங்க.
தெரியல, ஏதாவது வச்சுருக்காங்களான்னு.
நீ கமான் ஆண்டி.
நான் நம்புறேன் எதுவும் இல்லைன்னு. இப்போ அவங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் சொல்றதுல இருந்து இப்போ ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் இருக்கு அவளை குருவணும் நான்.
இல்ல, மூணு பேர்ல வந்து கீர்த்தனாக்கா அண்ட் ஆர்யா எப்பவுமே அவ்வளோ சீக்கிரம் அம்மா கிட்ட வச்சுக்க மாட்டாங்க. டப்புன்னு அம்மாக்கு சொல்லிடுவாங்க. நான் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் காலம் போன பிறகு சொல்லுவேன். அது அப்படியே ஃப்ளோலையும் சொல்லிட்டு மேனேஜ் பண்ணுவேன். அவங்க கண்டுபிடிச்சிடுவாங்க, அவ்வளோதான். யூஸ்வலாக இந்த இது இப்போ மறக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம்.
ஸோ டெசர்ட், அதாவது ஆஹ், மூணு பேர் ஆண்டி, உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச டெசர்ட் சொல்லுங்க. அதுக்கப்புறம் அவங்க மூணு பேருக்கு என்ன பிடிக்கும், அதாவது நீங்க ஒரு டெசர்ட் வாங்குறீங்க அப்படின்னும் போது.
இவங்க அந்த ஒரு அமராவதியில் ஒரு ஐஸ்கிரீம் இருக்குப்பா. ஐயோ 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 ஐயோ, நான் சம்பாரிச்ச காசில் பாதி காசு அங்கே போகுது. அந்த ஐஸ்கிரீம் தான் வேணும். அது என்ன நட்ஸு, ஃபுல் ஆஃப் நட்ஸ்.
டால் பியூட்டி.
இவங்க மட்டும் இல்லை, எங்கள் அக்கா வர இதில் ஜோடி. அவங்க மூணு, இவங்க மூணு பேரும். கீர்த்தி பரவாயில்ல, இவங்க இவங்க ரெண்டு பேரும். கீர்த்தியும்
கீர்த்தனா அக்கா தான் எங்களை டிரைவே பண்ணி கூட்டு போவாங்க அங்க.
அந்த டால் பியூட்டி அவ்வளோமா, மண்ணாங்கட்டி பியூட்டி, அதுதான் வேணும்.
ஆமா,
இவங்க மூணு பேருக்கும் வந்து அந்த ஹோட்டல், அது வேற எங்கே வாங்கினாலும் அந்த ஐஸ்கிரீம் உள்ளே இறங்காது. அங்கே தான் வாங்கணும், அதுதான் உள்ளே இறங்கணும்.
அமராவதியில tall beauty with extra nuts try பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். அவங்க எங்களுக்கு இந்த ஆட் பண்ணுறதுக்கு எந்த காசும் கொடுக்கல. Thank you.
Okay, rapid fire முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ ரித்யாக்காக உங்களுக்கான கேள்வி. So what is the one thing you like, mean like லைக்ன்றதை விட அம்மா கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னது? அண்ட் அவங்க
பிடிக்காத விஷயம் என்னது? டக்குன்னு கேள, அதுக்கே ரப்பர் மாதிரி இழுக்கிற.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.